ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் Verbs வினைச்சொல்லை வைத்து கொஸ்டின் கேள்வி கேட்கும் போது அதற்கு எவ்வாறு பதில் கூறலாம் என்பதை பார்ப்போம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் Verbsஐ வைத்து கேள்வி கேட்கும் போது டூ அல்லது டஸ்ஸுடன் சப்ஜெக்ட், வேர்ப், ஒப்ஜெக்ட் எனும் ஆர்டரில் கேள்வி கேட்க வேண்டும். டூ அல்லது டஸ்ஸை வைத்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எவ்வாறு கேள்வி கேட்கலாம் என்பது பற்றி விளங்கப்படுத்திய ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கின்றோம். பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்க. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் டூ அல்லது டஸ்ஸை வைத்து கேள்வி வருமாயின் அதற்குரிய ஆன்சர் எப்போதுமே எஸ், ஆம் அல்லது இல்லை, நோ என்று கூறுவதாகவே இருக்கும். எஸ், ஆம் அல்லது நோ, இல்லை என்பதுடன் டூ அல்லது டஸ்ஸை வைத்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் கேள்வி வரும்போது எவ்வாறு ஷார்ட் ஆன்சராக சுருக்கமாக விடையளிக்கலாம், ஃபுல் ஆன்சர் அல்லது கம்ப்ளீட் ஆன்சர் முழுமையாக விடையளிக்கலாம் என்பதை பார்ப்போம். First question, do you speak English? நீங்கள் ஆங்கிலம் பேசுவீர்களா என்று கேட்கும் போது அதற்கு எவ்வாறு ஷார்ட் ஆன்சராக சுருக்கமாக விடையளிக்கலாம் என்றால், விடையளிக்கும் முன்னர் ஒரு விடயத்தை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. டூ அல்லது டஸ்ஸை வைத்து கேள்வி கேட்கும் போது எப்போதுமே எஸ் அல்லது நோ என்று கூறியே உங்கள் விடையை ஆரம்பிக்க வேண்டும். அது எவ்வாறு வரும் என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். Do you speak English என்று கேள்வி கேட்கும் போது நீங்கள் ஆங்கிலம் பேசுவீர்களா என்று உங்களை பார்த்து நான் கேட்கின்றேன். உங்களால் ஆங்கிலம் பேச முடியுமாயின் ஆம் என்று கூறுவீர்கள். அந்த ஆம் என்பதுதான் எஸ். எஸ், அது ஆம் என்னால் பேச முடியும் என்று கூறலாம். எஸ் என்பதுடன் ஐ டூ என்பதை சேர்த்து எஸ் ஐ டூ என்று கூறலாம். அது எவ்வாறென்றால், டூ you speak English என்பதில் யூ என்று உங்களை பார்த்து நான் கேட்கின்றேன். நீங்கள் என்னிடம் பதில் கூறும்போது ஆம் நான் என்று கூறப்போகின்றீர்கள். நான் என்பதற்கு ஐ என்கின்ற சப்ஜெக்ட் ப்ரொனவுனை பயன்படுத்துகின்றோம். ஒருவர் உங்களிடம் கேள்வி கேட்கும் போது டூவை வைத்து கேள்வி கேட்டால் நீங்கள் எழுதுகின்ற சப்ஜெக்டுக்கு அருகில் டூ என்றும், டஸ்ஸை வைத்து கேள்வி கேட்கும் போது அந்த சப்ஜெக்டுக்கு அருகில் டஸ் என்றும் கூறலாம். ஆகவே இந்த சென்டென்ஸில் டூ you speak English என்று டூ என்பதை பயன்படுத்தி கேள்வியை ஆரம்பிப்பதனால் அதற்கு சப்ஜெக்ட் என்ற ஐக்கு அருகில் வருகின்ற ஆன்சர் டூ என்பதை இட வேண்டும். ஸோ அதனால் தான் சுருக்கமாக சொல்லும் போது எஸ் ஐ டூ என்று கூறுகின்றோம். கம்ப்ளீட் ஆன்சர் அல்லது ஃபுல் ஆன்சர், அதாவது முழுமையாக விடையளிக்கும் போது சப்ஜெக்டுக்கும் வேர்புக்கும் இடையில் டூ அல்லது டஸ்ஸை கொண்டு வந்து எவ்வாறு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வழமையாக வசனம் அமைப்போமோ அதுபோல் அமைக்க வேண்டும். டூ you speak English என்பதில் எது இங்கே சப்ஜெக்டாக வருகின்றது? யூ.
ஸ்பீக் என்பது verb. யூக்கும் ஸ்பீக்குக்கும் இடையில் டூ என்பதை சேர்த்து you do speak English என்றுதான் சென்டென்ஸ் ஒரு வசனத்தை அமைப்போம். ஆனால் இந்த கேள்வி உங்களை பார்த்து நான் உங்களிடம் கேட்பதாக எடுத்துக்கொண்டால் டூ you நீங்கள் அப்படின்னு கேட்கும் போது நீங்கள் எனக்கு எவ்வாறு பதில் கூறுவீர்கள்? நான் என்று சொல்லித்தான் கூறுவீர்கள். அதனால் தான் யூ என்பது இங்கே நம்ம யூக்கு பதிலாக நான் என்று கூறுவதால் ஐ என்று பயன்படுத்துகின்றோம். அப்போது ஐக்கும் ஸ்பீக்குக்கும் இடையில் டூ என்பதை சேர்த்து ஐ டூ ஸ்பீக் இங்கிலீஷ் என்று சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஒரு வசனத்தை அமைக்கலாம். நான் கூறியிருந்தேன் do you speak English, do அல்லது டஸ்ஸை பயன்படுத்தி கேள்வி கேட்கும் போது எப்போதுமே எஸ் ஆம் அல்லது நோ இல்லை என்று கூறிவிட்டு தான் ஏனைய பதிலை கூற வேண்டும். ஆகவே yes I do speak English என்று முழுமையாக விடையளிக்கலாம். இதற்கு முன்னர் அப்லோட் பண்ணிய வீடியோக்களில் கூறியிருந்தேன், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வேர்ப்ஸை வைத்து ஒரு சென்டென்ஸ் வரும்போது அதனை நெகட்டிவ் எதிர்மறையானதாகவோ கொஸ்டின் கேள்வியாக மாற்றும் போது வேர்பை மாத்திரம் வைத்து மாற்ற முடியாது. சிங்குலரான வேர்பாக இருந்தால், ஒருமையான வேர்பாக இருந்தால் அதற்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பையும், ப்ளூரல் பன்மையான வேர்பாக இருந்தால் டூவுடன் அடிப்படையான வேர்பையும் வெளியே கொண்டு வந்துதான் மாற்றுவோம் என்று கூறியிருந்தேன். நான் முன்னர் கூறியது போலவே டூ you speak English என்று கேள்வி கேட்கும் போது டூவை முதலில் கொண்டு வருகின்றோம். இங்கே முழுமையாக விடையளிக்கும் போது yes I do speak English என்று கூறுகின்றோம். டூ ஸ்பீக் என்பதை ஒரு சொல்லாக சொல்லுவோமாயின் ஸ்பீக் என்று கூறலாம். ஏன் டூ வந்து ப்ளூரலுக்கு பன்மைக்கு நம்ம பன்மையான வேர்பை வந்து கொஸ்டனுக்கு மாற்றும் போது டூவை முதலில் கொண்டு வந்தோம். இங்கே சென்டென்ஸுக்கு ஒரு வசனத்தை மாற்றும் போது டூ ஸ்பீக் என்பது ஒரு சொல்லாக ஸ்பீக் என்று கூறலாம். ஆகவே முழுமையாக விடையளிக்கும் போது எஸ் I speak English என்று கூறுவதே மிக பொருத்தமானதாக இருக்கும். எப்போதுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் டூ அல்லது டஸ்ஸை பயன்படுத்தி கேள்வி கேட்கும் போது எஸ் அல்லது நோ என்று சொல்லிவிட்டு வழமையாக எவ்வாறு ஒரு வசனம் ஒரு சென்டென்ஸை அமைப்போமோ subject verb object S V O என்ற ஓர்டரில் அந்த சென்டென்ஸை கொடுத்தால் போதும். அதனால் தான் இங்கு முழுமையாக விடையளிக்கும் போது எஸ் I speak English என்று கூறுகின்றோம். நெகட்டிவ் எதிர்மறையானதாக கூறும்போது நோ என்பதை கூறிவிட்டு தான் ஷார்ட்டாகவும் ஃபுல் கம்ப்ளீட்டான ஆன்சராகவும் கொடுக்க வேண்டும். எப்போதுமே நெகட்டிவாக மாற்றும் போது டூ அல்லது டஸ்ஸுடன் நாட் என்பதை சேர்த்துதான் ஷார்ட் சுருக்கமாகவும் முழுமையான ஆன்சராகவும் கொடுப்போம்.
டூ not என்பதை சுருக்கி டோன்ட் என்றும் டஸ் not என்பதை சுருக்கி டசன்ட் என்றும் கூறலாம். முன்னர் கூறியது போலதான் இங்கேயும் விடையளிக்கப் போகின்றோம். ஆனால் எதிர்மறையானதாக இருப்பதனால் நோ என்று கூறிவிட்டு டூ not அல்லது டஸ் not என்று கூறிதான் விடையளிப்போம். நோ I two not அல்லது டூ நாட்டை சுருக்கி நோ I don't என்று கூறலாம். முழுமையாக ஆன்சர் விடையளிக்கும் போது no I do not speak English. இப்போ டூ நாட்டை சுருக்கி டோன்ட் என்று no I don't speak English என்று கூறலாம். நெக்ஸ்ட் கொஸ்டினான டஸ் he speak English, அவர் ஆங்கிலம் பேசுவாரா என்று கேட்கும் போது எவ்வாறு பதில் கூறலாம்? இங்கு ஹி அவர் என்பது சிங்குலர் ஒருமையாக வருவதனால்தான் டஸ் என்று ஆரம்பித்து கேள்வியை கேட்கின்றோம். ஆகவே விடையளிக்கும் போதும் டஸ் என்பதை பயன்படுத்தித்தான் விடையளிக்கப் போகின்றோம். எவ்வாறு சுருக்கமாக விடையளிக்கலாம்? எஸ் he does. இந்த கேள்வி டஸ் என்பதில் ஆரம்பிப்பதனால் ஹீ என்கின்ற சப்ஜெக்டுக்கு அருகில் டஸ்ஸை இட்டு சுருக்கமாக எஸ் he does என்று கூறலாம். கம்ப்ளீட்டாக முழுமையாக ஆன்சர் அளிக்கும் போது முன்னர் சொன்னது போல சப்ஜெக்டுக்கும் வேர்புக்கும் இடையில் டஸ்ஸை கொண்டு வந்து he does speak English என்று கூறலாம். ஆம், அவர் ஆங்கிலம் பேசுவார் என்று முழுமையாக கூறும்போது yes he does speak English என்று கூறலாம். டஸ் ஸ்பீக் என்பதை ஸ்பீக்ஸ் என்று ஒரு சொல்லாக கூறலாம். இது எவ்வாறு வருகின்றது என்பது பற்றி உங்களுக்கு விளக்கம் போதவில்லை என்றால் இது பற்றி முன்னரே விளங்கப்படுத்தி முழுமையாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கின்றோம். பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்க. ஆகவே முழுமையாக விடையளிக்கும் போது எஸ் he speaks English என்று கூறுவதே மிக பொருத்தமானதாக இருக்கும். இதனை நெகட்டிவ் எதிர்மறையானதாக கூறும்போது டஸ்ஸுக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து கூற வேண்டும். சுருக்கமாக கூறுவதாயின் நோ he does not அல்லது டஸ் not என்பதை சுருக்கி நோ he doesn't என்று கூறலாம். முழுமையாக அவன் ஆங்கிலம் பேசுவதில்லை என்று கூறுவதாயின் no he does not speak English என்று கூறலாம். டஸ் not என்பதை சுருக்கி டசன்ட் என்று no he doesn't speak English என்றும் கூறலாம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் டூ அல்லது டஸ்ஸை வைத்து கேள்வி கேட்கும்போது அதற்கு எவ்வாறு பதில் கூறுவது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது பற்றி மேலும் உங்களுக்கு தெளிவாக்குவதற்கு சில உதாரணங்களை தந்து விளங்கப்படுத்தலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அதையும் இங்கே விளங்கப்படுத்த வேண்டுமாயின் இந்த வீடியோ மிகவும் நீளமானதாக சென்றுவிடும்.
ஆகவே இதன் தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் மேலும் பல உதாரணங்களுடன் பார்ப்போம். இந்த வீடியோவில் நான் விளங்கப்படுத்தியதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்ட்ஸில் நீங்கள் அதை கேட்டுக்கொள்ளலாம். Thank you. Bye.